உணவு மட்டும் இல்லை, எது கிடைச்சாலும் அது அரசியல் பண்ணுறாங்க. யாரோ ஒருத்தர் உட்காந்தா நின்னா அதில் ஒரு அரசியல் பண்ணுறாங்க. அதை விட்டுடுங்க. முக்கியமானது உணவுன்றது என்ன, நம்ம உடலுக்கு எது ஒத்து வருதோ, நம்ம சக்தி ஆரோக்கியமாக சக்திகரமாக இருக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவையோ அதை நாம் சாப்பிட்டுக்கணும். இப்போது இவர் சொல்கிறது அவர் சொல்கிறது எல்லாம் வேண்டாம். நாம் அநாதி காலத்துலேருந்து இந்த நாட்டில் என்னத்துக்குன்னா, இந்த நாட்டில் பலவிதமான வாய்ப்பு இருக்குது சாப்பிட்றதுக்கு. நாம் இந்த டிராபிக்கல் கிளைமேட்டில் இருக்கிறோம். இங்கே இருக்கிற அளவுக்கு வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, வெரைட்டி ஆஃப் என்னென்ன இருக்குது நமக்கு வேறு எங்கேயோ கிடைக்காது. இப்படி அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் நாம் எல்லாம் குறிச்சிட்டோம் கொஞ்சம். இப்போ பாருங்கள், நாம் கம்பு, சேமை, ராகி எல்லாம் சாப்பிட்ருந்தோம். எல்லாம் விட்டுட்டு இப்போ வெறும் அரிசி சாப்பிட்டுக்கிறோம். தமிழ்நாட்டில் சுமார் 35-40% மக்களுக்கு இப்போது டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. எல்லாம் நோயாளாயிட்டோம் அப்படின்னு தப்பாக தானே சாப்பிட்ருக்குறோம். ஏதோ ஒன்று தப்பாக சேர்ந்தால் தானே இப்படி நடக்கும். ஏதோ 4 பேருக்கு வந்தால் பரவாயில்ல, பூரா ஜனத்தொகைக்கே வருதுன்னா ஏதோ தப்பாக செஞ்சுருக்குறோம். இது எல்லாம் விட்டுட்டோம். இப்போ நாம் இன்னைக்கு இந்த வருஷம் இயர் ஆஃப் the மில்லட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறுதானியங்களுக்காக இந்த வருஷம் வருடம் வச்சுருக்காங்க. சிறுதானியம் நமக்கு புதுசான்னு கேட்குறேன். நாம் சாமானியமாக சாப்பிட்ற விஷயம் தானே. இப்போ விட்டுட்டோம். என்னத்துக்கு எது ஏதோ ஆயிடுச்சு நமக்கு. என்னத்துக்குன்னா நம்ம கொஞ்சம் வெளியே மேற்கத்திய நாட்டிலேருந்து அவர் என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் வந்துருச்சு நமக்கு. இப்போ அவரெல்லாம் என்ன பண்ணாங்க, அவர் ஒரே ஒரு தானியம் சாப்பிட்டாங்க இது வரைக்கும், கோதுமை, கோதுமை மாமிசம், கோதுமை மாமிசம் சாப்பிட்டே வந்தாங்க. இப்போ அவரெல்லாம் ரிசர்ச் பண்ணி பண்ணி கண்டுபிடிச்சாங்க, இதனால தேவையில்லாத நோய்கள் நமக்கு வந்திருக்குது, விடணும். இப்போ எந்த டாக்டர் போய் அமெரிக்காவில் கேளுங்க, ரெட்மீட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் சாப்பிடணும் சாப்பிடணும்னு யாரோ ஒருத்தர் அரசியல் பண்ணுறாங்க. இது இப்படி கத்தை நடந்துக்குது. அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. முக்கியமானது என்னன்னா, மனிதனை ஆரோக்கியமாக வாழணும். ஆரோக்கியம்னா சும்மா தசை வளர்ந்துட்டு ஆரோக்கியம் இல்லை, உட்காந்தா உடலை சுகமாக இருக்கணும் தானே.